ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி காளான் குழம்பு செய்ய போகிறோம். ஒரு குக்கரில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதையும் கொஞ்சம் சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் போட்டாச்சு. இப்போ நம்ம இது கூடயே இஞ்சியும் வெள்ளைப்பூடும் போட்டுக்கோங்க. வெங்காயம் இஞ்சி போட்டாச்சு. இப்போ நம்ம இதை நல்லா வதக்கணும் எண்ணெயிலேயே. இப்போ நம்ம வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இது கூடயே முதிர்பருப்பு போட்டுக்கோங்க. ஒரு ஆறு ஏழு முந்திப்பருப்பு போட்டு இதே இந்த எண்ணெயிலேயே வதக்கிக்கோங்க. பாருங்கள், இது நல்லா வதங்கிடுச்சு. இது நல்லா சூடு ஆறின பிறகு மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம எடுத்து வச்சுருக்க காளானை தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒவ்வொரு காளானையும் ஒரு நாலாக பிச்சு போட்டுக்கோங்க. இப்போ நம்ம அதே பேனில் எண்ணெய் இருக்கும், அந்த எண்ணெயிலேயே இந்த காளானை போட்டுடலாம். இது வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம எல்லா காளானையும் போட்டாச்சு. போட்டு இந்த எண்ணெயிலேயே இப்படி வதக்கிக்கோங்க எல்லா காளானையும் போட்டு. இப்போ பாருங்கள், நம்மளோட காளான் நல்லா தண்ணி விட்டு வந்திருக்கு. இப்போ நம்ம இது கூடயே பொடிகள் போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் மல்லி, மூணு ஸ்பூன் மல்லிப்பொடி, ஒரு ஸ்பூன் சீரகப்பொடி, ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் வத்தப்பொடி போட்டுக்கோங்க. இது இந்த காளான் கூட போட்டு இதை நல்லா அப்படி வதக்கிக்கோங்க. மசாலா போட்டு நம்ம வதக்கியாச்சு. இப்போ நம்ம இது கூடயே நம்ம வெங்காயம், இஞ்சி, வெள்ளைப்பூடு போட்டு வதக்கி வச்சுருந்தோம்னா அந்த பேஸ்ட்டை நம்ம இது கூட ஊற்றிக்கலாம். மிக்ஸி ஜாரில் போட்டு நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டோம். இந்த பேஸ்ட்டையும் நம்ம இந்த இது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த பேஸ்ட்டை ஊற்றி நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த குழம்பு ஊற்றுறதுக்காக தேங்காய் பால் வச்சுருக்கோம். இது வந்து ரெண்டா மூணா தேங்காய் பால். ஃபஸ்ட்டு பாலை தனியாக எடுத்துக்கோங்க மிக்ஸி ஜாரில். நம்ம எடுத்து வச்சுக்க தேங்காய் பாலையும் நம்ம இது கூட சேர்த்து ஊற்றிக்கலாம். அவ்வளோதான், ஊற்றியாச்சு. ஒரு ரெண்டு கிளாஸ் அளவுக்கு இருக்குது, ஊற்றிட்டோம். இது சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம இது கூடயே தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நம்ம அந்த குழம்புல மல்லிச்செடி போட்டுக்கலாம், குட்டி குட்டியாக வெட்டி போட்டுக்கோங்க. இப்போ நம்ம அந்த குக்கரை மூடி மீடியம் ஃப்ளேமில் ஒரு இருபது நிமிஷம் வேக வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளோட காளான் குழம்பு இருபது நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வெந்திருக்கு. நல்லா சூப்பராக வெந்துருச்சு. ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்களும் வீட்டை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். Thanks for வாட்சிங்.